தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேமுதிக சார்பாக பொதுச் செயலர் பிரேமலதா விஜயகாந்த் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக நேற்று கூட கள்ளக்குறிச்சியில் பாதிக்கப்பட்டவரை நேரடியாக சந்தித்து ஆறுதல் தெரிவிப்பதாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் திமுக அரசின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக 25 செவ்வாய்க்கிழமை அன்று காலை 10 மணி அளவில் மாவட்ட தலைநகரங்களில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்க இருக்கிறது. இதில் மாவட்ட கழக செயலாளர்கள், உயர்மட்ட குழு உறுப்பினர்கள், அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், சார்பு அணி நிர்வாகிகள், மகளிர் அணி, பொதுமக்கள் என அனைவரும் பெருமளவில் கலந்து கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை மாபெரும் வெற்றி ஆர்ப்பாட்டமாக நடத்தி தர வேண்டும் என தேமுதிக கேட்டுக்கொள்கிறோம் என்று தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து குறிப்பாக அதிமுக கூட்டணியில் தான் இந்த தேர்தலை சந்தித்தார்கள். தொடர்ந்து திமுகவுடைய தவறுகளை அவ்வப்போது தன்னுடைய பிரச்சனை கூட சுட்டிக்காட்டி பார்க்க முடியுது. இந்த நிலையில் தான் குறிப்பாக இந்த கள்ளச்சாராய விவகாரத்தில் உயிரிழந்தவர்கள் தொடர்ந்து வந்த செய்தி ஓடுதே தொடர்ந்து நேற்று ஒரு அறிக்கை, நேற்று ஒரு பத்திரிகை சந்திப்பில் தெரிவித்திருந்தார்கள். மேலும் நிறைய பாதிக்கப்பட சந்தித்தார். இந்த நிலையில் மீண்டும் அதிமுக போராட்டத்தை அறிவித்து, பாஜக அதிமுக போராட்டத்தை அறிவித்து தொடர்ந்து தேமுதிகவும் தற்சமயம் போராட்டத்தை அறிவித்திருக்கிறது. வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை 25ஆம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் தேமுதிக சார்பாக போராட்டம், கண்டன போராட்டம் நடைபெறும் என தெரிவித்திருக்கிறார்கள். அனைத்து நிர்வாகிகளும் பொதுமக்கள் பங்கேற்க வேண்டும் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் குறிப்பாக அறிக்கை வெளியிட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.